ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, இங்கே ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் அடிச்சு பிடிச்சி விளையாடிட்டு இருப்பாங்க. இப்போ ஹீரோயின் அவசர அவசரமாக எங்கேயோ வெளியே கிளம்பிட்டு இருக்கா. ஆமாம் மேடம், இவ்வளோ அவசரமாக எங்கே கிளம்புறீங்க அப்படின்னு ஹீரோ கேட்க, அதுவா என்னோட அந்த மாடல் பையன் இருக்கான், அவனோட கான்சர்ட் இன்னைக்கு இருக்குது 4 மணிக்கு, அதை பார்க்க தான் கிளம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஏய் நீ அங்கெல்லாம் போகக்கூடாது, இப்போ நீ ஏன் கூட தான் வரணும் அப்படின்னு ஹீரோ ஹீரோயினை தர தரன்னு இழுத்துட்டு போகிறான். எங்கே இப்படி பண்ணுறீங்க, நான் போகணும் அப்படின்னு சொல்ல சொல்ல கேட்காம இழுத்துட்டு போகிறான். நேராக எங்கே கூட்டிகிட்டு போகிறான்னா ஒரு கிளப் மாதிரியான ஒரு இடத்த கூட்டிகிட்டு போகிறான். அங்கே ஹீரோவோட ஃப்ரெண்டும் இருக்கான். 2-3 பேரும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோவோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறான்னா, ஆமாம் ஏன் இந்த வாட்டி இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் போன வாட்டி வந்தீங்களே அந்த ட்ரெஸ் தாங்க உங்களுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு அப்படின்னு ஹீரோவோட ஃப்ரெண்டு சொல்ல, ஆமாம் ஆமாம் எனக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இங்கே ஹீரோ டென்ஷன் ஆகி, ஏய் நீ கொஞ்சம் வாயை மூடுறியா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் உட்காந்து சிரித்து நார்மலாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அந்த இடத்துக்கு இந்த வில்லி ஹஞ்சு வர்றா. வந்தவ வேணும்னே ஹீரோயின் கிட்ட போய் என் பேர் ஹஞ்சு அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கா. இப்போ ஹீரோயினுக்கும் ஓ இவனாதான், இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கா அப்படின்னு அவளுக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருக்கு. இப்போ ஹஞ்சுவும் ஹீரோவோட ஃப்ரெண்டை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசுறது கூட்டிகிட்டு போகிறா. ஹீரோ ஹீரோயின் கிட்ட கேட்குறான், ட்ரிங்க் பண்ணுறியா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம், இன்னைக்கு நான் குடிக்காமல் இருக்கிறதா எனக்கு ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. என்னாச்சு மேடம், மறுபடியும் குடிச்சா நம்ம எதுவும் ப்ரப்போஸ் பண்ணிடுவோம்னு ரொம்ப பயமாக இருக்கும் அப்படின்னு ஹீரோ கேட்டதும், ஏ சும்மா இரு அப்படின்னு ஹீரோயின் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடிட்டு இருக்காங்க. இங்கே ஹஞ்சு தனியாக கூட்டிகிட்டு போனாலையா ஹீரோவோட ஃப்ரெண்டா, அவர்கிட்ட என்ன கேட்குறான்னா, அம்மா இவங்க ரெண்டு பேரும் என்ன ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்குறா. ஆமாம் அவங்களோட ரெண்டு பேரோட லவ்வும் ரொம்பவே பியூராக போயிட்டுருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ணுறாங்க, நீ அந்த விஷயத்தில் தலையிடாமல் இரு அப்படின்னு அவன் ஃப்ரெண்டு சொன்னதும், இவனுக்கு இப்படி ஒரு டேஸ்ட்டா, இவன் டேஸ்ட் இப்படிலாம் இருக்காதே அப்படின்னு ஹஞ்சு கேட்குறா. எப்படியோ இருந்துட்டு போகுது, அவங்க ரெண்டு பேரும் இப்போ நல்லா தான் லவ் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்குள்ளே நீ மூணாவது மனுஷத்தனமாக நுழையாத அப்படின்னு ஹீரோவோட ஃப்ரெண்டு சொல்கிறான். ஆனால் இது எதையுமே அந்த ஹஞ்சு கண்டுக்கிட்ட மாதிரி இல்லை, அங்கேருந்து கோவமாக போயிட்டு இருக்கான். இங்கே ஹீரோவுக்கு ஒரு ஃபோன் வந்ததும், இரு டடா நான் யார் ஃபோன் வருது பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அங்கேருந்து எந்திரிச்சு போகிறான். ஹீரோயினும் சரின்னு சொல்லிட்டு இப்போ ரெஸ்ட் ரூம் எந்திரிச்சு போகிறா. அங்கே அந்த வில்லி ஹஞ்சு வரா. ஆமாம் நீங்கள் தான் இப்போது லீஜனை டேட் பண்ணுற பொண்ணா அப்படின்னு ஹீரோயினை பார்த்து ஹஞ்சு கேட்குறா. ஆமாம் நான் தான் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அவனுக்கு பொண்ணுங்களை எப்படி நடத்தணும்னே தெரியாது, நல்லா செலவழிப்பான், நல்லா வாங்கி தருவான், நல்லா காசு ஸ்பெண்ட் பண்ணுவான், ஆனால் பொண்ணுங்களை மதிக்க தெரியாது அவனுக்கு, பார்த்துக்கோங்க, அப்புறம் லவ்வில் விழுந்துட்டு பின்னாடி ரொம்ப அவஸ்தைப்படாதீங்க அப்படின்னு ஹஞ்சு சொல்கிறா. நீங்கள் பேசுகிற எதுவுமே எனக்கு புரியல, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் டேரெக்டாக பேசுகிறீங்களா அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, என்ன உனக்கு என்ன மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கா, நான் சொல்கிறது தமிழில் தானே சொல்கிறேன், இது கூட உனக்கு புரியல அப்படின்னு கேட்டுட்டு, எப்படி இவன் டேஸ்ட் இவ்வளோ மட்டமாச்சோ தெரியலன்னு ஹீரோயினை பார்த்தே சொல்லிட்டு அவன் ட்ரெஸ்ஸையும் ஹீரோயினையும் மேலேயும் கீழேயுமா ஒரு மார்க்கமாக பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறா. இப்போ ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதோட ரொம்ப கோவம் வருது.
ஏய் லூசு, அவருக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும் உனக்கு தெரியுமா அப்படின்னு ஹஞ்சு போனதுக்கப்புறம் இவ தனியாக பேசிகிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் மனசுக்குள்ளேயே ஐயோ அவள் இருக்கும்போது இதை சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு தனக்கு தானே புலம்பிகிட்டு இருக்கா ஹீரோயின். இப்போ ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியே வந்த ஹஞ்சு நேராக ஹீரோ பக்கத்தில் போய் உட்காந்துட்டு அவனை ஏதாவது கரெக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கா. அதே நேரத்தில் கரெக்டாக ஹீரோயினும் வெளியே வரா. நம்ம கிளம்பலாமா அப்படின்னு ஹீரோவை பார்த்து கேட்குறா. ஹீரோவுக்கு புரிஞ்சுது ஏதோ அவன் மைண்ட் அப்செட் ஆகுற மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு நினச்சிட்டு சரி வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃப்ரெண்டை பார்த்து கண்ணை காமிக்கிறான், கொஞ்சம் ஹஞ்சுவை கவனிச்சிக்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. காரில் போகும்போது கூட ஹீரோயின் எப்பவும் ஏதாவது பேசிட்டே வருவா. ஆனால் எனக்கு எதுவுமே பேசாமல் அமைதியாக தலையை திருப்பி வச்சுட்டு உட்காந்துருக்கா. ரொம்ப நேரமாக இதை அமைதியாக பார்த்துட்டு இருந்த ஹீரோ இப்போ ஹீரோயினோட கண்ணத்தை பிடிச்சி திருப்பி, ஆமாம் ஏன் இவ்வளோ சைலண்டாக இருக்கா, உனக்கு என்னாச்சு அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, என்ன ஒருத்தி எப்போ பார்த்தாலும் உங்களை லீஜன் லீஜன் அப்படின்னு செல்லம் கொஞ்சிட்டு இருக்காளே, முதல்ல அவகிட்ட பேசுறதை நிறுத்துறீங்களா, அதுவும் இல்லாமல் அன்னைக்கு உங்களை கட்டி பிடிச்சது அவதானே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் ரொம்ப டென்ஷனாக பேசிகிட்டு இருக்கா. கரெக்டாக இதே நேரத்துக்கு வீடும் வந்துடுது. இப்போ ஹீரோயின் கார்ல இருந்து இறங்கி ரொம்ப வேகமாக நடந்து போயிட்டு இருக்கா. ஆனால் ஹீரோயினை அப்படியே பிடிச்சி இழுத்து பிளாக் பண்ணி காரோட வச்சு சாய்ச்சிட்டு, அம்மா மேடம்க்கு ஏன் இவ்வளோ டென்ஷன், ஏன் இவ்வளோ கோவம் அப்படின்னு கேட்குறான். ஆமாம் அந்த ஹஞ்சு ஹஞ்சு உங்கள் பின்னாடி தானே சுற்றிட்டு இருக்கா, அவகிட்ட போய் பேச வேண்டியதானே, என்கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு அப்படின்னு ஹீரோயின் கேட்டுட்டு இருக்கா. அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்னு ஹீரோ சொல்லும் போது, ஆமாம் அது என்ன ரூல்ஸ்னால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கும், நான் என்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட பேசக்கூடாது, என்னோட மாடல் பையன்கிட்ட பேசக்கூடாது, என்னோட ஃப்ரெண்டோட அண்ணன்கிட்ட பேசக்கூடாது, ஆனால் நீங்கள் மட்டும் எந்த ரூல்ஸும் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு சுற்றிட்டு இருக்கீங்க, ரூல்ஸு அப்படின்னா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கணும் அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. என்ன மேடம் என் மேலே ரொம்ப பொறாமப்படுற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்டதும், ஆமாம் கொஞ்சம் பொறாம தான், நீங்கள் வேணும்னே என்ன வெறுப்பேற்றி ரொம்பவே இன்சல்ட் பண்ணி பார்க்குறீங்க, என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ஹீரோயின் வீட்டுக்குள்ளே போயிட்டுருக்கா. போகும்போது ஹீரோயின் கதவையும் சாத்திட்டு போயிருப்பான். ஆனால் ஹீரோ வேணும்னே வெளியே நின்று காலிங் பெல் அடிச்சுட்டே இருப்பான். ஹீரோயினும் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு, ஆமாம் உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, உங்களுக்கு தான் உங்களோட பாஸ்வேர்டு என்ன நல்லாவே இருக்குமே தெரியுமே, இது உங்கள் வீடு தானே, அப்புறம் ஏன் காலிங் பெல் சும்மா சும்மா அடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அது ஒன்றும் இல்லை, எனக்காக ஒரு பொண்ணு வந்து கதவை திறந்து விடுறதை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, அதனால தான் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஆனால் ஹீரோயின் தான் செம்ம கோவமா இருக்குது. விறுவிறுன்னு போய் கையில் ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு வந்து கிட்ட உட்கார்றா. ஹீரோவும் அவனும் ரெண்டு பாட்டில் எடுத்துகிட்டு வந்து கிட்ட உட்காந்துட்டு, ஆமாம் என் செல்லக்குட்டிக்கே இவ்வளோ கோவம் அப்படின்னு ஹீரோ கேட்க, ஆமாம் எனக்கு கோவம் தான், நான் வேற குடிச்சிட்டு இருக்கேன், என்கிட்ட எதையாவது கேட்காதீங்க, நான் வேற ஏதாவது சொல்லிட போகிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.